வாழ்தல், பிறரை வாழ விடுதல். நீ இந்த பூமிக்கு வந்திருக்கிறது வாழ்வதற்கு. சகல ஆகாரங்களிலிருந்து, சகல தானியங்களிலிருந்து, சகல எல்லாத்தையும் நான் உனக்கு இந்த பூமியில தந்திருக்கிறேன். நீ இந்த பூமியில என்னை சார்ந்து கடமையாற்றும் போது நான் இந்த பூமியில கொடுத்திருக்கிற எல்லா விஷயங்கள் உனக்கு தேவையானதெல்லாம் எடுத்து அதை அளவுக்கு சாப்பிட்டு உன்னுடைய கடமையை சரியா செய்து கொண்டு நீ வா. உதாரணத்துக்கு பாருங்க, பாடசாலையில எல்லாம் ஃப்ரீயா தாரம், ஸ்கூல்ல படிப்பிக்கிற மாஸ்டர் இருந்து எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்குறோம். ஆனா படிச்சு பாஸ் பண்ணி வேலையும் கொடுத்து உனக்கு சம்பளமும் தாரோம் அப்படின்ற மாதிரி கடவுள் எங்களுக்கு பாருங்க கடமையாற்றுறதுக்கு வந்திருக்கிறார். இப்ப நாங்க அந்த கடமையாற்ற வரும்போது ஸ்கூல்ல பாடசாலையில பாஸ் பண்ணலன்னு சொன்னா நம்ம யாருக்கு ஏசுவோம்? யோசிச்சு பாருங்க, யாருக்கு ஏசலாமா? அது என்ன எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். நாங்க பாஸ் பண்ணலன்னு ஆறுல பிள்ளை எங்க அம்மா அப்பாவுலையா?